ரொம்ப வந்து ஒரு ஒரு ஆஹா வந்துட்டாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். பிளேயர் ஆஃப் the series வாங்கிட போகிறாருங்கிறதுனாலேயே கடைசி மேட்ச்சு ஜிம்பாப்வேல ருத்ராஜை ட்ரா பண்ணுறாங்க. புரியுதா பாலிடிக்ஸ் உள்ளே இருக்கிறது?
ஏன் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு கேப்டனா இருக்கிறதுனாலயா?
அவர் அவர் எங்கே தொட்டால் வலிக்குதுன்னு தெரியல எனக்கு. சம்பாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், திணிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. இவர் மேலே இந்த கேம் வைஸ் கேப்டன்சிங்கிறது இவர் மேலே திணிக்கப்படுகிறதுங்கிறது என்னோட எண்ணம். ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஒரு எந்தமோ ஒரு ஒரு அடிபடுது, அதுக்கு பதிலாக வைஸ் கேப்டன் லீட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் கோலி மாதிரி ஆட்களை லீட் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி கில் தயாராகிட்டாராங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். விஜய் அஜித்னு இருக்க மாதிரி இந்த டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா Ruturaj அண்ட் கில்லு தான் இது. ருத்ராஜை ட்ராப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து at the cost of Ruturaj இவருக்கு இவருக்கு இந்த இந்த பொறுப்பு கொடுக்கறதுங்கிறது வந்து கேஎல் ராகுலுக்கு சான்சஸ் எப்படிங்கிறது தெரியல. பட் பிட்வீன் கேஎல் ராகுல் அண்ட் பந்த்துன்னு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பந்து தான் ஆடுவார்.
அப்ப கேஎல் ராகுல ட்ராப் பண்ணுவாங்கங்கிறீங்க.
சிராஜ் கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? திடீர்னு ஒரு ஸ்பெல்லு, ஒரு அன்பிளேபிள் ஸ்பெல் ஒன்று வரும் அவர்கிட்ட இருந்து. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வரும், அது வேறு விஷயம், பட் வரும்.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்தியா டூர் வந்து ஸ்ரீலங்கா போகிறாங்க. ஸோ இதுக்கான டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் நிறையா இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, உங்களோட கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஓடிஐ ஸ்குவாட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம கிரிக்கெட் Analyst Ramesh சார்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஈஸ்வர். நல்லா இருக்கேன் ஈஸ்வர்.
நீங்கள் டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பற்றி ஓகே ஹாப்பி அப்படின்னு சொன்னீங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஃபிஃப்டி ஓவர் ஸ்குவாட் வந்து ஓகேவா, ஹாப்பியா?
ஆ சரி, இதில் வந்து ஹாப்பியாக சேடாங்கிறதுலாம் இல்லை. சில பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கலாம், சில பேருக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. சில பேர் வந்து கொஞ்சம் அன்டிசர்வ்டாக சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கேங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு இதுவாக தோணுதே தவிர ஓகே, இது வந்து நம்மளுக்கு என்ன வந்தது இப்போ இந்த டீம் வந்து பிரமாதம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தூக்கி தலையில் வச்சுட்டு ஆட போகிறதில்ல, தண்ட கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் எழுந்து போக போகிறதில்ல.
Okay sir. அப்புறம் இதில் வந்து கேப்டன் ரோஹித் சர்மா வந்திருக்காரு. அண்ட் then கோலி வந்து ரெஸ்ட் எடுக்க போறாருன்னு சொன்னாங்க. ஸோ அது என்னன்னு தெரியல. Gambhir வந்து இவரை கேட்ட மாதிரி ஒரு செய்திகள் நான் பார்த்தேன். ஸோ அதனால அவர் வந்திருக்காரு. ஸோ இது எப்படி இருக்கு? கில்லுக்கு திரும்பவும் வைஸ் கேப்டன் பதவி ஃபிஃப்டி ஓவர்லையும் கொடுத்துருக்காங்க.
கில்லுக்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன், கில்லுக்கு வந்து இந்த அளவுக்குலாம் அவருக்கு வந்து சி நான் ஏற்கனவே ஒரு இது இன்னொரு இதில் சொல்லியிருந்தேன். இந்த இந்த தலைமை பதவின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சம்பாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
அதாவது நீங்கள் வந்து உங்களால் நீ யாருங்கிற உங்கள் பர்சனாலிட்டி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்து உங்களை அந்த டீம் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிட்டு அது மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அது. அது வந்து மறுபடியும் சொல்கிறேன், அது சம்பாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், திணிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. இவர் மேலே இந்த கேம் வைஸ் கேப்டன்சிங்கிறது இவர் மேலே திணிக்கப்படுகிறதுங்கிறது என்னோட எண்ணம். அது வந்து அவரைக்கும் அவருக்கும் நல்லதில்லை. இது என்ன என்ன தெரியுமா ஆகும், ஏன் அவருக்கு நல்லதில்லைன்னு சொல்கிறேன்னா, ஒரு அவரால் அந்த அந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்தால், அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ இந்த டீம் எடுத்துக்கோங்களேன். சப்போஸ் ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஒரு எந்தமோ ஒரு ஒரு அடிபடுது, அதுக்கு பதிலாக வைஸ் கேப்டன் லீட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் கோலி மாதிரி ஆட்களை லீட் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி கில் தயாராகிட்டாராங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு அவருக்கு வந்து டியூன் பண்ணி அவரை வந்து டீமில் ஜெல்லாக வச்சு அவருக்கு கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸு இருக்குங்கிற ஒரு நிலைமை வந்து டி கில் இல்லாமல் டீம் இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணி இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. இவருக்கு சும்மா தேவையில்லாமல் போட்டு ஒருத்தர் மேலே திணிச்சிங்கன்னா அது அவர் தாங்குவாராங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு. தாங்கினால் கூட அவருக்கு எந்த அளவுக்கு உள்ள அவர் தாங்க தயாராக இருந்தால் கூட டீமில் அவருக்கு எந்த அளவுக்கு கோஆப்ரேஷன் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ வெரி ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, Hardik Pandya வுக்கு ஐபிஎல்ல நடந்தது வந்து அது இந்த இந்த வருஷம் வந்து அவருக்கு வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வருஷமாக அமைஞ்சிடுச்சு. அது அவர் எடுத்த ஒரு சின்ன தப்பான முடிவு, அது மூலமாக அந்த அந்த ஃப்ரான்ச்சைசி பண்ண ஒரு தப்பான முடிவு, அதை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட கெரியர்லேயே அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி நடுவில் வந்து கொஞ்சம் வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சதுனால கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரே தவிர அதை தொடர்ந்து திருப்பியும் ஒரு மைனஸ் பாயிண்ட் வரா மாதிரி அவருக்கு கெரியரில் ஆகி இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவர் அதி ஒரு நல்ல விஷயங்களுக்காக பேசப்படாமல் கெட்ட விஷயங்களுக்காக பே அதிகம் பேசப்பட்டார் இந்த வருஷத்துலேயே. அதனால் அவருக்கு எதுவுமே சரியாக நடக்கலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கில்லோட வைஸ் கேப்டன்சி கொடுத்துருக்கிறது நீங்கள் அக்ராஸ் மீடியா சோஷியல் மீடியாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட eight eight out of ten persons அதுக்கு அகேன்ஸ்டாக தான் பேசுகிறாங்க. அதுக்கு ஃபுல் சப்போர்ட் இல்லை. ரெண்டு காரணம். அதுக்கு வந்து கில்லுக்கு க வைஸ் கேப்டன்சி கொடுத்ததுக்கே அகேன்ஸ்டாக பேசுகிறவங்க இருக்காங்க. ருத்ராஜை ட்ராப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து at the cost of Ruturaj இவருக்கு இவருக்கு இந்த இந்த பொறுப்பு கொடுக்கறதுங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜின்னு இருந்தது, அப்புறம் கமல்ஹாசன் ரஜினிகாந்த்னு இருந்தது, விஜய் அஜித்னு இருக்க மாதிரி இந்த டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா Ruturaj அண்ட் கில்லு தான் இது. இப்போ அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன். இதில் வந்து ஒருத்தரை சப்ரஸ் பண்ணிவிட்டு ஒருத்தரை நீங்கள் தூக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது பெரிய ரிப்பர்கஷன் உண்டு பண்ணும் உண்டு பண்ணும்.
அது ப- அதுதான் அ- அதை பார்க்கும்போது கில்லுக்கு வந்து இந்த போர்டு வந்து selection committee have not done anything good for Gill.
Over boost கொடுக்குறாங்க அப்படிங்கிறீங்க. ஓவர் பூஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்க.
ஆமாம், too much of backing which he doesn't deserve.
And then Virat Kohli, K L ராகுல். கேஎல் ராகுல் ரொம்ப நாள் கழிச்சு வராரு. வேர்ல்ட் கப்லேயும் அவர் இல்லை. ஸோ இப்போ எடுத்திருக்காங்க. இது எப்படி இருக்கும்?
இது விராட் கோலி அண்ட் கேஎல் ராகுல் வரதை பொறுத்து உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஸ்வீட் வேணும்னு கேட்குற மாதிரி இருக்குது. ரெண்டு ஸ்வீட்டில் எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி நமக்கு.
இல்லை, ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி அவர் வந்து ஐபிஎல் விளாண்டாரு. அதில் இன்ஜுரி ஆகி வெளில போயிட்டு and then fifty over world கப்புக்கு முன்னாடி ஏஷியன் கேமில் தான் வந்தார். இன்ஜுரி உடனே ஒரு சீரீஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் எப்படி உடனே ஒரு வேர்ல்ட் கப் ஸ்குவாடுக்கு எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு நிறையா கேள்விகள் இருந்தது. அதுக்கு ஏஷியன் கேமில் நல்லாவே பதில் கொடுத்தாரு. அதே மாதிரி வேர்ல்ட் கப்லேயும் நல்லா பதில் கொடுத்தாரு. ஸோ இப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப நாளாக அவரை வந்து நம்ம பார்க்கல. இந்த ஐபிஎல்ல தான் விளையாடி இருக்காரு.
ஓடிஐ ஓடிஐ கிரிக்கெட்லலாம் ரோஹித் சர்மா, விராட் கோலி அவசியம் கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் ஆடுவாங்க, ஆடணும். அவங்க இல்லாமல் இந்த டீம் கிடையாது. ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்ட் பும்ரா இல்லாமல் டீம் கிடையாது. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஜடேஜாவும் இருக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். ஜடேஜாவுக்கும் இந்த ம- இந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து அஹ், எ- என்னமோ அவர் வந்து விழமாட்டாரா அப்படின்னு பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி கொஞ்சம் அது ஃபார்மில் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே தள்ளி விட்டாங்க. அப்படி தான் தோணுது எனக்கு. இந்த டீம்லலாம் ஒன் டே டீம்லலாம் ஜடேஜாலாம் கண்டிப்பாக இருக்கணும், அதில் ஒன்றும் பேச்சே கிடையாது.
யார் விக்கெட் கீப்பிங் பண்ணுவா? ரிஷப் பண்டா, கேஎல் ராகுலா?
பந்து தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகும்னா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஆடுறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அதனால கேஎல் ராகுலுக்கு சான்சஸ் எப்படிங்கிறது தெரியல. பட் பிட்வீன் கேஎல் ராகுல் அண்ட் பந்துன்னு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பந்து தான் ஆடுவார்.
அப்போ கேஎல் ராகுலா ட்ராப் பண்ணுவாங்கங்கிறீங்க.
கேஎல் ராகுலுக்கு லெவனில் உள்ள வரதுக்கு கஷ்டம்தான். ப்ரொவைடட் அவங்க ஸ்ரேயாஸ் ஐயரை உட்கார வைக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு ஆஸ் அ பேட்ஸ்மேன் ராகுல் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
ஸ்ரேயஸ் ஐயரோட வருகை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்ரேயஸ் ஐயரோட வருகையில் எனக்கு எந்த விதமான ம- வருத்தமும் கிடையாது. நான் I'm big fan of Shreyas Iyer. அதனால் எனக்கு சந்தோஷம். எனக்கு என்னாச்சு, க- அவர் வந்து குவாலிட்டி பிளேயருங்க. நீங்கள் ஏதோ ஷார்ட் பீஸ் ஆட மாட்டேங்கிறார், ஷார்ட் பீஸ் ஆட மாட்டேங்கிறாருலாம் ஆடு அப்படின்னா ஷார்ட் பீஸ்லாம் ஆட தெரியாத ஒருத்தர். அஃப்கோர்ஸ் சில ரெண்டு மூணு இன்னிங்ஸில் வந்து கொஞ்சம் ஷார்ட் பீஸ் பயந்தா மாதிரி இருந்தது இருந்ததுங்கிறது உண்மைதான்.
நம்மளே இவ்வளோ பேசுகிறோமே சார், இது அவருக்கே தெரிஞ்சிருக்கும்ல ஷார்ட் பிச்சில் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. அதை கரெக்ட் பண்ணியிருக்கு.
இருக்கலாம். அது அதாவது அதாவது அதான் அதான் சொல்கிறேனே, ஒரு ஏதாவது ஒரு அக்கேஷனில் அந்த மாதிரி ஷார்ட் பீஸை பார்த்து அவர் இது பண்ணியிருக்கலாம், எல்லாம் இல்லைன்னு சொல்லலைண்ணா. பட் ஒரு ஷார்ட் பீஸில் ஆட தெரியாத ஒரு கிரிக்கெட்டராக எந்த அளவுக்கு ஒரு பேட்ஸ்மேன்லாம் வர முடியாது ஈஸ்வர். ஆ அந்த அளவுக்கு ஒன்றும் அவர் ஒரு- ஒரு மொ- மொக்க பிளேயர்லாம் கிடையாது, பேட்ஸ்மேன்லாம் கிடையாது. அவர் எவ்வளோ போலிங் ஆடி இருக்காரு, எவ்வளோ போலிங் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் ஒன்றும் is not a kid. அதனால் அவர் அவர் சும்மா அவர் மேலே ஒரு ஸ்டாம்ப் குத்தி அவரை துரத்துறதுங்கிறதுலாம் வந்து அது அது சரியில்லை. அது அந்த மாதிரி இப்போ நம்ம பேசக்கூடாது. பர்ஃபார்ம் பண்ணலையா, அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட சில வீக்னஸ் இருக்கா, அந்த வீக்னஸ் அவர் திருத்திக்கணும்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ என்ன இப்போ என்ன- என்ன ப்ராப்ளம் அவர்கிட்ட? ஐபிஎல் ட்ராஃபி அடிச்சு கையில் கொடுத்துருக்காரு, பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பேட்டை எடுத்துன்னு உள்ளே போகும்போதெல்லாம். வேறு என்ன வேணும் உங்களுக்கு? அதனால் ஸ்ரேயாஸ் ஐயரை பற்றி யாராவது திட்டிங்கன்னா நான் சேனல் மாற்றுறேன்.
அடுத்தது சிவம் துபே.
அதான் சிவம் துபே பற்றி நம்ம எப்படி சொல்லலாம், ஹர்திக் பாண்டியாவுடைய இழப்பு, சு சிவம் துபேக்கு வரவு, அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவர் அவர் மட்டும் சாலிட், Hardik Pandya ஹண்ட்ரட் பர்சன்ட் லெவனில் இருப்பார் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா துபேக்கு அங்கே ஓட்டு விழ ஓட்டு விழாது, அவருக்கு இடம் இருக்காது.
And then Mohammed Siraj, Arshdeep, and then Khaleel Ahmed, Harshit Rana, நாலு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க.
இது வந்து சிராஜ் சிராஜ் வந்து நீங்கள் வந்து சிராஜை வந்து ரூல் அவுட் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது ஒன் டேயை பொறுத்த வரைக்கும். அதாவது
நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு தான் அவர் வந்து
டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு உங்களுக்கு நிறைய பேரை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஒன் இது பத்து ஓவர் போடுற ஒரு கே கேம்னு வரும்போது உங்களுக்கு ஒரு சீனியர் ஊறின கை ஒருத்தர் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. பர்டிகுலர்லி பும்ரா இல்லாத பட்சத்தில், ஷமி இல்லாத பட்சத்தில் சிராஜ் இருக்கிறது வந்து அவ நான் வரவேற்கிறேன் ஒன் டேல அவர் இருக்கிறத பொறுத்த வரைக்கும். பட்டு சி சிராஜ் கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? திடீர்னு ஒரு ஸ்பெல்லு, ஒரு அன்பிளேபிள் ஸ்பெல் ஒன்று வரும் அவர்கிட்ட இருந்து. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வரும், அது வேறு விஷயம். பட் வரும், வந்தால் it will be a match winning spell.
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிறீங்க.
இல்லை, அதனால அவர் டீமில் இருக்கணும். இந்த கூட இருக்கிறவங்களாம் ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருக்கிறதுனால அந்த அந்த ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சீம் ஒரு கொஞ்சம், ஆமாம், கொஞ்சம் அதை வந்து வழி நடத்துறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் சொல்கிறதுக்கு, சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு ஆள் இருக்க வேண்டியது அவசியம் தான்.
ஏன்னா இவர் ஒருத்தர் தான் சீனியர் அங்கே.
I am okay with Siraj inclusion in O D I.
இவர் sir Arshdeep, Khaleel, Harshit Rana.
Harshit Rana very good. இப்போ ஹர்ஷித் ராணா வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து லெவனில் ஆடணுங்கிறது என்னோட ஆசை. ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து எக்ஸலண்ட் போலர். அவர் வந்து நம் Gambhir மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஹர்ஷித் ராணாவை இந்த இந்த பிசி இந்த செலெக்ஷன் கமிட்டி திரும்பி கூட பார்த்துருக்காது. அப்படி ஒருத்தர் இருக்கானேன்னு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அது கம்பீரோட புண்ணியம் தான் அது. ஹர்ஷித் ராணா வந்து நல்ல ஒரு ஒரு போலர், ஒரு லைன் அண்ட் லெங்த் பிரமாதமாக போடக்கூடிய ஒரு போலர். எனக்கு I am very much I mean என்ன சொல்லலாம், ரொம்ப இம்ப்ரெஸ்ட் அவரோட பர்ஃபார்மன்ஸு. நான் டூ த்ரீ சீசன்ஸாக பார்க்குறேன். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு இந்த போன இந்த பி ஐபிஎலுக்கு முந்தின ஐபிஎல் நான் கிரவுண்டுக்கு போயிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. I was very much impressed அவரோட பர்ஃபார்மன்ஸ்.
ஏன்னா அங்கே பிளைன் கிஸ்லாம் கொடுத்து ஃபைன்லாம் வாங்கினாரு, அது மாதிரி இங்கே எங்கேயாவது பண்ணிட்டு வரா சார்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாருங்க, அதெல்லாம் சும்மா சின்ன பசங்களாங்க, அப்படி தான் அது ஒன்று இருக்கும். அதெல்லாம் எடுத்து வைங்க. ஸ்ரீசாந்த்லாம் பண்ணாத இவங்க பண்ண போகிறாரு, அதெல்லாம் இல்லை. பட் ராணாவோட inclusion is very good,
And then Washi, Axar Patel sir,
that's okay for me.
அவங்க ரெண்டு பேரும் ஓகே. அப்புறம் ரியான் பராகும் இருக்கார் இதில்.
ரியான் பராக் வந்து நான் தான் நான் எனக்கு வந்து நான் அவரை வந்து சரியாக சில பேர் புரிஞ்சிக்காத மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ அவர் மேலே ஒரு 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 நல்ல நம்பிக்கை இருக்குது. அது I may be wrong, I may be proved wrong. அப்புறம் நாளைக்கு வந்து இவனையா சப்போர்ட் பண்ணுன்னு கேட்பாங்க எல்லாரும், அதுக்கு பரவாயில்ல. பட் ஸ்டில் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அவர் வந்து ஒரே ஒரு இது இது என்னென்னா கொஞ்சம் லெய்ட் பேக் அப்ரோச் இருக்குது அவர்கிட்ட. அது வந்து Gambhir மாதிரி ஒரு கோச் வந்து நல்ல ஒரு பெரம்பை கையில் வச்சுட்டு அவர் தட்டி கிட்டி க்ரூம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமாக வரக்கூடிய ஒரு கிரிக்கெட்டராக தான் என் கண்ணுக்கு அவர் தெரிகிறார். ஸோ அந்த அந்த மாதிரி அவருக்கு இப்போ வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து Gambhir கையில் இருக்குது. அவர் எப்படி இவர் வந்து உருவாவதும் அழிவதும் அவர் கையில் இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நீங்கள் எப்படி சொல்லலாம்னா கொஞ்சம் எப்படா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அவர். கொஞ்சம் லைட் பேக்காக இருக்கும் அவரோட அப்ரோச் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காலத்தில் டபிள்யூ ராமன் ஆடும்போது பார்த்தா என்னப்பா ஒரு கேமை பார்த்தா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி ஆடுற மாதிரி இருக்கணும், அவ்வளோ எலிகண்ட் இருக்கும் ஆடுவார். பட் ரொம்ப ரொம்ப லேசியாக இருக்க மாதிரி இருக்கும். இவர் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. But brilliant fielder. நீங்கள் ஃபீல்டிங்லன்னா நீங்கள் பராக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த அவர் சோம்பேறித்தனம் இருக்க மாதிரிலாம் இருக்காது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் தட்டி கிட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் தட்டி மேலே எல்லாம் தட்டி ஒரு ஷேப் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா நல்ல அசட்டாக இருப்பாருன்னு எனக்கு தோணுது.
ஓகே சார், இந்த ஃபிஃப்டி ஓவர் ஸ்குவாடு வந்து எப்படி இருக்கு? இதுலேயே ஹாப்பியா?
இதில் ஓகே, I'm happy.
D டுவெண்ட்டியை விட இது பெட்டராக இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
இதில் எந்த ஒரு ஷஃபலும் எந்த ஒரு சேஞ்சஸும் தேவை
இல்லை அதாவது அதாவது நான் சொல்கிறேனே, இதில் வந்து நீங்கள் ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக இவரை கொண்டு வந்திருக்கான்னு கூட பேசலாம். அது இல்லை, டீம் நீங்கள் இதான் ஸ்குவாட் எடுத்து கொடுத்துருக்கீங்க, இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது இதில். பட் இது இதுதான் பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தா இல்லை, வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆ அப்படி தான் அதை பார்க்கணும். நீங்கள்
அப்படி ஏதாவது ட்ரை பண்ணலான்னா யாரை மாற்றி
எதை வேணாலும் பண்ணலாமே ஈஸ்வர். யார் எது ஏன்னா வத வதான்னு பின்னாடி உங்கள் நீங்கள் வச்சு
யாராவது ஒரு ரெண்டு யாராவது ஒரு ரெண்டு பேர் சேஞ்ச் பண்ணி சொல்லுங்களேன்.
வேறு எதுக்கு இப்போ தூபேக்கு பதிலாக வேறு யாராவது உள்ள அபிஷேக் சர்மா கொண்டு வரலாம். தூபேக்கு பதிலாக திலக் வர்மா ஆட வச்சிருக்கலாம். திலக் வர்மாலாம் மறந்துட்டாங்க.
பட் சாய் சுதர்ஷன் ஒரு கேரக்டர் இருக்கிறதே இங்கே யார்?
அதுதான் சொல்ல வரேன். இப்போ நான் வரேன் அதுக்கு. ருத்துராஜே கழிக்கும் போது சாய் சுதர்ஷன் எங்கே பே பேச போகிறீங்க நீங்கள்? ஸோ நீங்கள் வந்து Ruturaj டீமில் இல்லை, எங்கேருந்து சாய் சுதர்ஷனை பேச போகிறீங்க? இப்போ இருக்கிற கில்லுக்கு இருக்கிற பேக்கிங்கும் சப்போர்ட்டையும் அவருக்கு இருக்கிற புல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த புல் வளராது. இந்த ம இந்த இந்த மைதானத்தில் அந்த புல் வளர போகிறது இல்லை.
சரி சார், Gambhir இந்த டீமை வச்சுட்டு எப்படி இது பண்ணுவார்? டீமை மூணுக்கு மூணு அடிப்பாரா, இல்லை வாஷ் அவுட்லேயே பண்ணி வருவாரா, இல்லை ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இதில் போவாங்களா?
இல்லை இல்லை கம்பீரோட பர்ஃபார்மன்ஸ் ஆஸ் அ கோச் இந்த டூரில் எப்படி இருக்குங்கிறத நான் பற்றி இன்னும் எதுவும் பேச தேவையில்லை. அது பேடாக இருந்தால் கூட எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் கம்பீரோட வரவு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீம் செலெக்ஷனில் அவருடைய இன்வால்மெண்ட்டு இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி பேசினோன்னா இருந்திருக்கு. அது ராணா வந்ததுலேருந்தே தெரியுது. அதனால் அது எப்படி இருக்கும்னு வச்சு பேசினோன்னா ரொம்ப வந்து ஒரு ஒரு ஆஹா வந்துட்டாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஒரு கான்ட்ரவர்சி கலப்புற மாதிரி ஆரம்பத்திலே தோணுது எனக்கு.
எதை வச்சு சொல்றீங்க?
Ruturaj ட்ராப் பண்ணதை சொல்கிறேன். திருப்பி திருப்பி நம்ம அதான் பேசுகிறோம். Ruturaj ட்ராப் பண்ணுறதை நான் சொல்கிறேன். நீங்கள் வைஸ் கேப்டன் இது ரெண்டு ஃபார்மேட்லேயும் கில்லுக்கு கொடுத்ததை சொல்கிறேன்.
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ருத்ராஜ டிராப் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லைன்னா எல்லா மேட்சும் கில் ஆட முடியாது.
இல்ல அவரு கில்லி இருக்கிறதுனால தான் Ruturaj டிராப். அது வே அதை தவிர வேற எந்த ரீசன்?
கடைசி மேட்ச் ஆடி இருந்தால் பிளேயர் ஆஃப் the series வாங்கிட போகிறாருங்கிறதுனாலேயே கடைசி மேட்ச்சு ஜிம்பாப்வேயில் ருத்ராஜை ட்ரா பண்ணுறாங்க. புரியுதா பாலிடிக்ஸ் உள்ளே இருக்கிறது? கடைசி மேட்ச் Ruturaj ஆடி அடிச்சிருந்தாருன்னா பிளேயர் ஆஃப் the series அவர் தான் வாங்கியிருப்பார்.
ஏன் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு கேப்டனா இருக்கிறதுனாலயா?
அப்படிலாம் இல்லை. அவர் அவர் எங்கே தொட்டால் வலிக்குதுன்னு தெரியல எனக்கு. அது தெரியாதுல்ல நமக்கு. சரி, என்ன நடக்குதுன்னு தான் நம்ம பேச முடியும். ஏன் நடக்குதுங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஸோ இதுதான் ரீசனா இருக்கும். கில்லு அப்படிங்கிற ஒரு பிளேயரை பேக் பண்றதுனால இவருக்கு வாய்ப்பு.
நம்ம வந்து ஷோ சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் சொன்னார், நான் வந்து தெர்மாமீட்டர் தான், உனக்கு ஃபீவர் இருக்குன்னா என்னால் சொல்ல முடியும், மருந்து என்னால் கொடுக்க முடியாதும்பாரு. அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு டாக்டர்கிட்ட தான் போகணும்பாரு.
அப்ப Gambhir தான் கேட்கணுங்கிறீங்க.
நம்ம நம்ம இந்த இன்டர்வியூ பூராவே தெர்மாமீட்டர் தான்.
ஓகே சார், இந்த ஸ்குவாட் எப்படி இருக்குங்கிறத நம்ம அவங்க பிளேயிங் விளையாடும் போது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த ஃபிஃப்டீன்லேருந்து எந்த லெவனை Gambhir பிக் பண்ணி எந்த அளவுக்கு வந்து வின்னிங் பர்சன்டேஜ் வந்து இந்தியா கொடுக்குறாரு, அதாவது ராகுல் டிராவிட் விட்டு போன இடத்த இவர் பிடிச்சுக்கிறாரா இல்லை அங்கே ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
நன்றி சார், thank you.